மதுரை வண்டியூர் தீர்த்தக்காட்டில் ஆதிதிராவிட மக்களின் அவல நிலையை கண்டித்து சாகும் வரை உண்ணாவிரதம். மதுரை வண்டியூர் தீர்த்தக்காடு திருமாவளவன் நகரில் மொத்தம் நானூற்று நாற்பத்தி ஒன்பது ஆதிதிராவிட குடிமக்கள் குடியிருந்து வருகின்றனர். இதில் முன்னூற்றி எட்டு பேருக்கு மனைப்பட்டா வழங்கப்பட்டு பின்னர் பட்டா ரத்து செய்யப்பட்ட நிலையில் இ பட்டா மற்றும் தூசி பட்டா கேட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பல போராட்டங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நடத்தினர். ஆனால் மாவட்ட ஆட்சியர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசமுத்து பாண்டியன் தலைமையில் முதன்மைச் செயலாளர் ஏ சி பாவரசு, மாவட்ட பொருளாளர் முத்தமிழ் பாண்டியன் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு தீர்த்தக்காடு பகுதியில் அடிப்படை வசதிகளான இ பட்டா மற்றும் குடித்தண்ணீர், மாணவர்கள் படிப்பதற்கு மின்சாரம் மற்றும் கழிப்பிடம், தெருவிளக்குகள், சாக்கடை வசதி போன்ற அடிப்படை வசதிகள் வழங்கிடக் கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சார்பில் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கி பல்வேறு கோஷங்களை எழுப்பினர்.